நேஷ்னல் கேமரா டேன்னு ஒன்று கொண்டாடுறாங்க. எங்கே தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நேஷ்னல் கேமரா டே ஜூன் 29ஆம் தேதி யூஎஸ்ல மற்றும் மேலை நாடுகளில் கொண்டாடுறாங்க. இதற்கான வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்க. எப்போ கொண்டாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு அப்படின்றதே ஒரு கிளியர் இன்ஃபர்மேஷனே கிடையாது. பட் ஃபியூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஜூன் 29 கேமரா டேவாக அதை அனுசரிக்கிறாங்க. முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரோட நினைவுகளும் நம்ம வந்து கேமராவில் ஃபோட்டோகிராஃபி எடுத்து தான் வச்சுப்போம். அதுக்காக தான் அதை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுடைய கேமராவோட பரிணாம வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் ரோல் கேமரால இருந்து அதுக்கப்புறம் டிஜிட்டல் கேமரா வரைக்கும் வந்துருச்சு. இன்றைக்கி நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா மொபைல்ஸ்லேயே யூஸ் பண்ணுறோம். கேமரான்னு செப்பரேட்டாக வாங்குறது கம்மியாயிடுச்சு. இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி மூவிஸ்க்கு ஃபோட்டோகிராஃபிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மெகா பிக்சல் கேமரா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். கேமரா தினம் யூஎஸ்ல கொண்டாடுறாங்க. ஜான்வரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.